ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம்பு, இஞ்சி, எலுமிச்சம்பழம் வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நோய்கள் இல்லாத மனிதர்களே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நோய் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நமக்கு இருக்கிற நோய் மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு தான் நிறைய பேர் நினைக்காங்க. அது மற்றவங்களுக்கு தெரிஞ்சால் எதுவும் நினைப்பாங்களோ அப்படின்னுட்டு. அதுவும் ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா ஆண்மை தன்மை இல்லாமல் பெண்களுக்கு மலட்டுத்தன்மை. இதை டாக்டர்கிட்ட கூட சொல்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. மற்றவங்ககிட்ட சொன்னால் அவங்க தப்பாக நினச்சிப்பாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து அவங்க மனசு வந்து கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தயவுசெய்து கஷ்டப்படாதீங்க. உங்களுக்காகவே வேண்டி இந்த வீடியோங்க, அற்புதமான இந்த வீடியோ. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. வயது வந்த எல்லா ஆண்களுமே வந்து இதை சந்திக்க வேண்டியதாக தான் இருக்கும். ஹார்மோன் உற்பத்தியில் ஏதாவது குறைபாடு இருந்தது அப்படின்னா பாலியல் உணர்ச்சி வந்து ரொம்ப குறைவாக தாங்க இருக்கும். தாம்பத்திய உறவில் ஆர்வமே இல்லாமல் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு சிறுநீர் கழிக்கும் போதே விந்து வெளியாயிரும். இன்னும் சிலருக்கு உடலுறவுக்கு முன்னாடியே விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கும். விந்தணுக்கூடிய தரமும் எண்ணிக்கையும் ரொம்பவே குறைவாக தாங்க இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு குழந்தை பெற்றெடுப்பதிலையும் பிரச்சனையாக இருக்குங்க. பெண்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கருப்பை வந்து பலன் இல்லாமல் இருக்கும், மலட்டுத்தன்மை பிரச்சனை இருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் போக்கத்தான் இதை இந்த ரெமடி நம்ம வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். இதை இந்த பிரச்சனையெல்லாம் போக்குறதுக்கு உங்களுக்கு ரத்தத்தோட அளவு வந்து அதிகமாக இருக்கணுங்க. பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்தம் இருக்கணும். போ அதை அந்த ரத்தம் வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனை வராது. ஸோ பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் போதுமான அளவு இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் எளிதில் வந்து தீர்வு கிடச்சிரும். ஸோ எண்பது வயதிலும் பலம் வாய்ந்த குதிரை போல் தாம்பத்தியத்தில் உறவில் ஈடுபடுறதுக்கு நீங்கள் இந்த ரெமடியை தாராளமாக எடுத்துக்கலாங்க. இஞ்சி எடுத்துக்கோங்க. ஓரளவு ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. மேலே உள்ள தோல் நீக்கிருங்க. நீக்கிட்டு லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. தட்டி போட்டு எடுத்துக்கோங்க. இஞ்சி பார்த்தீங்க அப்படின்னா ரத்தம் வந்து சரியாக இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லா நடக்குங்க. ஸோ ரத்தம் நல்லா இருக்கிறதுக்கு இஞ்சி எடுத்தாச்சு. ஹார்மோன்ஸ் உற்பத்தி உற்பத்தியை வந்து இது தூண்டுங்க. பாலியல் உணர்வை வந்து தூண்டும். கிராம்புமே அப்படிதாங்க, பாலியல் உணர்வை வந்து தூண்டும். இதுவும் ஹார்மோன்களை வந்து நல்லா வந்து உங்களுக்கு பெருக்கி கொடுக்கும். இதில் உள்ள காரத்தன்மை தாம்பத்திய உறவுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுக்குங்க. லெமன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குங்க. உடம்புமே வந்து நல்ல தெம்பாக இருக்கிறதுக்கு லெமன் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. மேலே உள்ள தோலை நீக்கிடுங்க. லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. ஒரு மூணு கிராம்பு எடுத்துக்கோங்க. அதையுமே வந்து லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. தட்டி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் வச்சு நல்லா இதை ரெண்டையும் தட்டி போட்டு நல்லா கொதிக்க வச்சு அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு நல்லா கொதிக்க வச்சு அது வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஆனதுக்கப்புறம் நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா அரை லெமன் வந்து நீங்கள் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா உங்களுக்கு சுவைக்காக வேண்டி தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை கலந்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே வேணாலும் குடிக்கலாங்க.
இதை வந்து நீங்கள் எப்போ குடிக்கணும் அப்படின்னா தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி குடு குடிக்கணுங்க. இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு நல்ல ஒரு தெம்பும் புத்துணர்ச்சியும் உங்களுக்கு சோர்வே இல்லாமல் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு தேவையான நல்ல பலத்தை கொடுக்கக்கூடியது இந்த ரெமடி. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.